1000 ரூபா 1000 ரூபா கேஸு போடுறது எனக்கு தெரிஞ்சு தப்பே இல்லை. இந்த மாதிரி வண்டிங்களுக்கெல்லாம் போடலாம், டெய்லியும் போடலாம் 1000 ரூபா கேஸு. தினமும் போடலாம். இந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் தினமும் போடலாம் 1000 ரூபா கேஸ், தப்பே இல்லை. எதுக்கு நிப்பாட்டு போகணும்? எங்கே போகிற நிப்பாட்டு? வண்டி நீ மட்டும் ஒரு வண்டி போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. இந்த வழியில் நீ ரெண்டு வண்டி நிப்பாட்டு போகிற. இதில் இந்த விஷயத்துலலாம் போலீஸை குறையே சொல்லக்கூடாது. காசிமேடு பக்கத்தில் எல்லா வண்டிக்கும் டெய்லியும் 1000 ரூபா 1000 ரூபா போட்டு விடலாம் கேஸு. சாவட்டும் எல்லாம். ரோட்டு ஓரத்துலேயே நிப்பாட்டிக்கிது, எல்லாம் லைனாக நிப்பாட்டிக்கிது. இதில் பைக்குக்காரன் ஆனால் வந்து வண்டியில் இடிச்சு விட்டானா அவ்வளோதான், டிரைவர் அடித்து கொன்றுவானோ. சைடில் வர்றவன் என்ன பண்ணுவான், அணைச்சி விட்ருவான். அதில் நிற்கிறவனை அணைச்சி விட்டானா போகிற வண்டி அவ்வளோதான், அந்த வண்டி டிரைவர் செத்தான், பொணமாயிட்டு தான் உட்காந்துருப்பான் லோக்கல் ஆள். அடுத்தது எதுக்கு நிப்பாட்டுற? சர்வீஸ் ரோட்டில் நிப்பாட்டுறது கரெக்டு, மெயினில் நிப்பாட்டி வச்சுருக்க லைனாக 1000 ரூபா போடக்கூடாது. இந்த மண்ணூர், இது அது மண்ணூர் நம்பர், இந்த மீஞ்சூர், இந்த மணலி, இந்த பக்கம்லாம் வந்து என்ன பண்ணோம், 1000 ரூபா போடக்கூடாது, 5000 ரூபா போடணும். ஒரு ஒரு வண்டிக்கு டெய்லியும் 5000 ரூபா போடணும். வண்டி விற்றுப்புட்டு போலீஸில் எல்லா வண்டியும் விற்றுப்புட்டு கவர்மெண்ட் காசு கொடுத்துட்டு போயிடுவானோ லாஸ்ட்டில். எப்போ நிப்பாட்டி எனக்கு எங்கே போனானோ போலீஸையும் குறை சொல்ல முடியாது. எல்லாம் லைனாக நிப்பாட்டி வச்சுட்டான் வண்டியை. அந்த லைன் ஒன்று, அதில் ரெண்டு வண்டி இருக்குது. அந்த லைனில் சர்வீஸ் ரோட்டில் ரெண்டு வண்டி நிற்கும். சர்வீஸ் ரோட்டில் ரெண்டு வண்டி நிற்கும், இதில் ஒரு வண்டி நிற்கும். ஆனால் இதில் ஒன்று தான் போகணும். ஒரு பக்கத்துக்கு 4 சாலை இருக்குது. 4 சாலையில் ஒரு சாலை தான் யூஸ் ஆகும். மற்ற 3 சாலையில் எப்பயுமே வண்டி நின்றுக்கிட்டு தான் இருக்கும். 3 சாலையிலையும் வண்டி நிற்கும். ஒரு சாலையில் மட்டும் போக முடியுமா? காருக்காரன் வண்டிக்காரன்லாம் அந்த ஒரு சாலையில் போகிறவனும் அவன் அவன் கண்டனர் கூட ரெண்டு பக்கமும் இருக்குது, லெஃப்ட் ரைட்லேயும். அது உள்ளே போகிறவன் அங்கே கேட்டில் கூடலாம் அப்படி நிற்கும், அதுக்கு நிற்கும். இது வருது பாரு, இதெல்லாம் கண்டனர் கூட தான் உள்ளேருந்து வருது பாரு வண்டி. இந்த கார் ஓட்டுறவன் இதெல்லாம் செம்ம டென்ஷனில் இருப்பான் டிரைவர் மேலே. நம்மளுக்கே இவ்வளோ டென்ஷன் ஆகுது, கார் ஓட்டுறவங்களாம் எப்படி இருப்பார். நம்ம இந்த இடத்துல விட்டுட்டு போகிறோமே, பின்னாடி வண்டி வருமே, அவன் என்ன பண்ணுவான்? அதெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லை. லைனாக விட்டு வச்சிருக்கான வண்டியை.